Hey hello, welcome and வணக்கம். இன்றைக்கி நம்ம Kondaikadalai Sundal தான் செய்ய போகிறோம். அதுவும் கொஞ்சம் வித்தியாசமான மசாலாவை பயன்படுத்தி செய்ய போகிறோம். இது டேஸ்ட் பார்த்திங்கன்னா ரொம்பவே சூப்பராக இருக்கும். அது மட்டும் இல்லை, ஒரு ஹெல்த்தியான ரெசிபியும் கூட. இப்போ வாங்க அந்த sundal recipee எப்படி செய்யலாங்கிறத பார்த்துடலாம்.
ஃபஸ்ட்டு இந்த ரெசிபி பண்ணுறதுக்கு கொண்டக்கடலையை 10 மணி நேரம் ஊற வச்சு எடுத்துக்கோங்க. 10 மணி நேரம் ஊறினாதான் கடலை நம்மளுக்கு நல்லா சாஃப்டாக வெந்து வரும். இப்போ தண்ணியை வடிகட்டிட்டு குக்கரில் மாற்றிட்டு நல்ல தண்ணி அந்த கொண்டக்கடலை முங்குற அளவுக்கு சேர்த்துக்கோங்க. இப்போ ஸ்டவ்வை ஆன் பண்ணிக்கோங்க. முதல்ல உப்பு சேர்க்க வேண்டாம், நல்லா ஒரு கொதி வரட்டும். வந்ததுக்கப்புறமா இதுக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. இதில் நிறைய முறை கூடி வருது பாருங்க. இது வந்து கொஞ்சம் வாய்வு ப்ராப்ளத்தை ஏற்படுத்தும்பாங்க. அதனால் இதை மாதிரி அந்த முறையெல்லாம் நல்லா எடுத்ததுக்கப்புறமா நீங்கள் மூடி போட்டு 5 விசில் வச்சு எடுத்துக்கோங்க. நீங்கள் உங்களுடைய குக்கருக்கு தகுந்த மாதிரி விசில் வச்சு எடுத்துக்கிடலாம். இப்போ ப்ரெஷர் தானாக ரிலீஸ் ஆனதுக்கப்புறமா நான் திறந்து காமிக்கிறேன் பாருங்க. கொண்டக்கடலை எந்த அளவுக்கு நம்மளுக்கு நல்லா சாஃப்டாக வெந்து வந்திருக்கு பாருங்க. இதை மாதிரி நம்மளுக்கு நல்லா சாஃப்டாக வெந்து வந்தாதான் இந்த masala sundal சாப்பிடும் போச்சுல ரொம்பவே அருமையாக இருக்கும். இப்போ இதுக்கு ஒரு க்ரீன் மசாலா நம்ம ரெடி பண்ணிடலாம். அதுக்காக ஒரு மிக்சி ஜாரில் 2 பத்து தேங்காய் சில்லு எடுத்துக்கோங்க. இல்லை தேங்காய் பூ யூஸ் பண்ணுறதா இருந்தால் கூட யூஸ் பண்ணிக்கிடலாம். இதில் கொஞ்சம் கொத்தமல்லி தலைகளும் ஒரு இனுக்கு கருவேப்பிலையும் காரத்துக்கு தகுந்த மாதிரி வரமிளகாவும் சேர்த்துக்கோங்க. இதை தண்ணி ஊற்ற வேண்டாம், கொஞ்சம் கொர கொரப்பாக இதை மாதிரி அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ இது அப்படியே இருக்கட்டும். இப்போ அடுத்ததாக கொண்டக்கடலையை நம்ம தாளிசம் பண்ணிடலாம். அதுக்காக ஒரு கடாயை சூடுபடுத்தி அதில் 3 ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் நல்லா சூடேறவும் 1 ஸ்பூன் கடுகு சேர்த்துக்கிடலாம். கடுகு நல்லா பொரியட்டும். உளுந்தம்பருப்பு சேர்க்கிறதா இருந்தால் கூட சேர்த்துக்கிடலாம். இப்போ கடுகு நல்லா பொரிஞ்சு வந்துருச்சு. இதில் ஒரு பல்லாரி, 2 இனுக்கு கருவேப்பிலை, 2 பச்சை மிளகாய் சேர்த்துருக்கிறேன். அந்த பச்சை மிளகால உள்ள உள்ள விதையை நீக்கிட்டேன். ஏற்கனவே நம்ம கடலைக்கு உப்பு போட்டிருக்கிறோம். அதனால் வெங்காயத்துக்கு தேவையான அளவுக்கு உப்பு போட்டு இந்த வெங்காயத்தை நல்லா சாஃப்டாக வதக்கி எடுத்துக்கிடுவோம். இப்போ வெங்காயம் நல்லா வதங்கி வரவும் இதில் ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூளும் 1/4 ஸ்பூன் அளவுக்கு பெருங்காயத்தூளும் சேர்த்துக்கோங்க. பெருங்காயத்தூள்லாம் நீங்கள் மிஸ் பண்ணாமல் கண்டிப்பாக சேர்த்துருக்கணும். இப்போ இதை நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. எப்போவுமே நம்ம சாதாரணமாக கொண்டக்கடலையை ஒரு தால்சம் பண்ணி அப்படியே சாப்பிட்ருவோம். அப்படி சாப்பிட்றத காட்டிலும் இதை மாதிரி மசாலாலாம் போட்டு சாப்பிடும் போச்சுல அதனுடைய டேஸ்ட் வந்து வேறு லெவலில் இருக்கும். இப்போ இதில் நம்ம வேக வச்சு வச்சுருக்கிற கொண்டக்கடலையை தண்ணியை நீக்கிட்டு சேர்த்துக்கிடலாம். அடுத்ததாக நான் வந்து கேரட்டும் மாங்காவும் சேர்த்துருக்கிறேன். இந்த கேரட்டு மாங்காலாம் நல்லா ஃப்ரெஷ்ஷானதாக பார்த்துக்கோங்க. ஃப்ரிட்ஜில் ரொம்ப நாள் வச்சு ஸ்டோர் பண்ணதெல்லாம் வேண்டாம். இதாக இப்படி போடும் போச்சில் தான் சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். அடுத்ததாக நம்ம அரைச்சி வச்சுருக்கிற அந்த க்ரீன் மசாலாவையும் சேர்த்துக்கோங்க. அப்படி இல்லைன்னா அந்த கொண்டக்கடலை கூட முதல்ல நீங்கள் இந்த மசாலாவை சேர்த்து ஒரு 2 நிமிஷம் நல்லா பச்சை வாசனை போகிற அளவுக்கு வதக்கிட்டு ஃபைனலாக இந்த மாங்காவையும் கேரட்டோட போடலாம். நீங்கள் இது ரொம்ப நேரம் குக் பண்ணணுங்கிறது கிடையாது. ஒரு 3-4 நிமிஷம் மீடியம் ஹீட்டில் நல்லா இதை கலந்து விட்டுக்கோங்க. இப்போ ஸ்டவ்வை ஆஃப் பண்ணுற சமயத்தில் ஒரு அரை எலுமிச்சம் பழத்தோட சாறை விதை நீக்கிட்டு சேர்த்துக்கோங்க. இந்த எலுமிச்சம் பழத்தோட சாறு, அதாவது அது லைட்டாக புளிப்பு சுவை கொடுக்குமா, டேஸ்ட் வந்து ரொம்பவே நல்லாயிருக்கும். இப்போ நல்லா கலந்து விட்டுட்டு நீங்கள் சர்வ் பண்ண வேண்டியதான். இது சாயங்கால நேரத்துலலாம் ஸ்நாக்ஸாக கொடுக்குறதுக்கு ரொம்பவே சூப்பராக இருக்கும். இது ஒரு ஹெல்த்தியான ரெசிபி. அது மட்டும் இல்லை, ரொம்பவே டேஸ்டியாக இருக்கும். ஒரு முறை செஞ்சு கொடுத்துட்டீங்க அப்படின்னா திரும்ப திரும்ப இதே மெத்தடில் செஞ்சு தர சொல்லி கேட்பாங்க. கண்டிப்பாக உங்கள் வீட்டில் நீங்கள் இதை செஞ்சு பாருங்கள்.
செஞ்சு பார்த்து உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண கேண்டி ஸ்டோர் தமிழுக்கு மறக்காதீங்க.